வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோடகநல்லூர் சிவனே உன் திருவடி சரணம். வாழ்க்கையில கல்யாணம்ங்கிறது தான் மிகப்பெரிய தோஷங்களை கொடுக்கக்கூடியதா இருக்கு, தோஷமா இருக்கக்கூடியதா இருக்கு. வாழ்க்கையில நமக்கு சந்தோஷம் வரணும்னா கல்யாணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கல்யாணம் இருந்தாதான் வாழ்க்கை துணை அப்படின்னு ஒருத்தவங்க வருவாங்க. அப்படி ஒரு தம்பதியா இருந்தாதான் குழந்தை, வாழ்க்கை, எதிர்காலம் அப்படின்னு அடுத்தடுத்த சந்தோஷங்கள், அடுத்தடுத்த செல்வங்கள், அடுத்தடுத்த உயர்ந்த நிலைகள் அப்படின்னு எல்லாம் போக முடியும். ஆக இங்க கல்யாண ஏக்கங்களோட, கல்யாணம் ஆகலையே அப்படிங்கிற கவலையோட இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. எனக்கு தெரிந்து சமீபத்துல நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். அங்க தெய்வம் மாதிரி, தேவதை மாதிரி ஒரு குழந்தைய நான் பார்த்தேன். அந்த குழந்தைக்கு இருபத்தி நாலு வயசு இருக்கும். அந்த குழந்தை கல்யாண கவலையோட அந்த தம்பதியை அவங்க அப்பாவும் அம்மாவும் கூட்டிட்டு வந்து அந்த கோயில வேண்டும் போது பார்க்கும்போது நானே அந்த குழந்தைக்காக பிரார்த்தனை பண்ணினேன். எவ்வளவு அந்த குழந்தைய பார்த்தாலே யாருக்கும் திட்டணும்னு தோணாது. அந்த குழந்தைக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். என்னுடைய நண்பர் எழில்வண்ணன் அண்ணா சகோதரர் மாதிரி, ஆஹ் அதே போல என்னுடைய நண்பன் ஒருத்தன் கல்யாணம் ஆகாம இருக்கிறான். இன்னொருத்தன் என்னுடைய நல்ல மனிதர் திருநெல்வேலிக்காரன், அவன் அவனுக்கு அது கல்யாணம் ஆகாம இப்பதான் அவனுக்கு கல்யாணம் கைகூடி வந்திருக்கு. இப்படியானவர்களெல்லாம் இந்த தருணத்துல இந்த வீடியோ பேசும்போது நான் நினைச்சு பார்க்கிறேன், இந்த உலகத்தில் யாருக்கெல்லாம் கல்யாண தடைகள் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் தடைகள் நீங்கணும்னு என்னுடைய குருநாதர் யோகிராம் சுரத்குமாரையும் என்னுடைய குருநாதர் எழுச்சி சித்தர் பாலகுமாரன் அவர்களையும் நான் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சரி, கோடகநல்லூர் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, எங்க இருக்கு? திருமண பரிகார ஸ்தலமாக திகழ்கிற கல்யாண வரத்தை தந்தருளக்கூடிய அந்த கோடகநல்லூர் எங்க இருக்கு? அதே போல கோடகநல்லூர் சிவன் நமக்கு செவ்வாய் தோஷத்திலிருந்து நம்மை விடுபட செய்கிறார். அந்த ஸ்தலத்தை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். அதே போல சர்ப கால சர்ப நாக தோஷங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஸ்தலமாக திகழ்கிற கோடக நல்லூர் ஸ்தலத்தை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்க நினைச்சிருக்கேன். திருநெல்வேலி ஜில்லாங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பூமி. இந்த நா இந்த வற்றாத ஜீவநதின்னு சொல்றோமே, அந்த வற்றாத ஜீவநதியாக திகழ்கிற தாமிரபரணி பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கிற அற்புதமான பூமி தான் நெல்லை சீமை. அப்படி பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கிற தாமிரபரணியை பார்த்தாலே புண்ணியம், குளித்தாலே நம் பாவம் எல்லாம் விலகிடும். அப்பேற்பட்ட புண்ணிய பூமியை சுற்றி இருக்கிற பல பகுதிகள் சக்தியும் சாநித்தியமும் கொண்டவை. இந்த பக்கம் பார்த்தா ஆலங்குளம், ஆலங்குளத்தை தாண்டினா கடையம், கடையத்தை தாண்டி போனா தென்காசி, தென்காசி பக்கத்துல குற்றாலம், அந்த பக்கம் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற மலை கோவில், இந்த பக்கம் தோரணமலை அப்படிங்கிற ஒரு முருகப்பெருமான் கோவில்னு எத்தனை எத்தனை கோவில்கள். எல்லாத்துக்கும் மேல நடுநாயகமா தலைவனாக திகழ்கிற அந்த நெல்லையப்ப சுவாமி, அழகே கொஞ்சுகிற அந்த கருணையே வடிவமாக திகழ்கிற காந்திமதி அம்பாள். ஆகா, நான் திருநெல்வேலியில வாழ்ந்த காலம் இருக்கே, அதெல்லாம் நான் நினைச்சு பார்க்கறது உண்டு. வாழ்க்கையில எனக்கு உனக்கு உனக்கு என்னடா வர வேணும்னு கேட்டா திருநெல்வேலியில வாழணும் அப்படின்னு நான் ஆசைப்படுவேன். எனக்கு சொந்த ஊர் திருச்சியாக இருந்தாலும் கூட, நான் காவிரிக்காரனாக இருந்தாலும் கூட, தாமிரபரணி அதன் மீது நான் கொண்டிருக்கிற காதல், நெல்லையப்பர் மேல வச்சிருக்கிற காதல், காந்திமதி அம்பாள் மேல வச்சிருக்கிற என்னுடைய மயக்கம், அடடாடா, சொல்லிலே அடங்காத ஒரு கோவில் தான் நெல்லையப்பர் கோவில். திருநெல்வேலி ஜங்ஷன், ஜங்ஷனுக்கு பக்கத்துல பஸ் ஸ்டாண்டு, இதை பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவோம். அந்த பழைய பஸ் ஸ்டாண்டிலிருந்து சேரன் மாதேவிக்கு போகிற வழியில கிட்டத்தட்ட பத்தொன்பது இருபது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். கோடகநல்லூர் அப்படின்னு ஒரு பகுதி குறுக்கால போனாக்க வரும். பதினேழு கிலோமீட்டர் போனீங்கன்னாக்க அங்க நல்லூர், நடுக்கல்லூர், கல்லூர், நடுக்கல்லூர்லாம் இருக்கும். அந்த இடத்துல இருந்து உள்ள போனாக்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர், ஆக மொத்தம் இருபது கிலோமீட்டர். இருபது கிலோமீட்டர்ல தான் நமக்கு முப்பத்தி முக்கோடி தேவர்கள் சேர்ந்து வந்து ஆசீர்வதிக்கிற அந்த திருமணம் வைபவம் தடைபடாமல் இருக்கிறதுக்கு நமக்கு அருளக்கூடிய க்ஷேத்திரமாக அந்த கைலாயநாதர் குடிகொண்டிருக்கிற கோடக நல்லூர் அப்படிங்கிற புண்ணிய பூமி அமைஞ்சிருக்கு. சரி, இந்த கோடக நல்லூர்ல சிவனாருடைய திருநாமம் கைலாயநாதர். ஏன்? அவர் கைலாயத்திலிருந்து அங்க வந்து குடிகொண்டாராம், அதனால கைலாயநாதர்னு பேரு. அதே போல அம்பாளுடைய அம்மையினுடைய திருநாமம் சிவகாமி, அழகான திருநாமம். இந்த கோவிலுக்கும் ஒரு புராண கதைக்கும் அழகான ஒரு தொடர்பு இந்த கோவில்ல சொல்லப்படுது. இந்த கோவில் ஒரு காலத்துல வனமாக திகழ்ந்தது. இன்னைக்கு வனமா இருந்துச்சுன்னா அழிச்சிடுறாங்க, அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டிடுறாங்க. விளைநிலங்களா இருந்துச்சுனாக்க அழிச்சிடுறாங்க, அவ்வளோ தூரத்துக்கு அடுக்குமாடியா கட்டிடுறாங்க, காசாக்கிடுறாங்க. ஆனா அந்த காலத்துல வனமாக திகழ்ந்த இடத்தில் தபஸ் செய்து கொண்டிருந்தார்கள் முனிவர்கள், சித்தர்கள் அப்படின்லாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்தை புண்ணியமாகவே கருதி அங்கே ஆலயங்கள் எழுப்பினார்கள் அன்னைக்கு இருந்த ராஜாக்கள்லாம். ஆனா அப்படிப்பட்ட அந்த காலத்துல வனமாக இருந்த அந்த இடத்துல ஒரு முனிவர் பர்ணசாலை அமைத்தார். குடிசையை போட்டுக்கொண்டு சதா சர்வகாலமும் சதாசிவத்தையே நினைத்து தியானம் செய்து கொண்டிருந்தார். அவருக்கு உதவி செய்வதற்காக, அப்பனுக்கு உதவி செய்வதற்காக அந்த முனிவருடைய மகன் கூடவே இருந்தான். மகனாக இருந்தாலும் ஒரு சிஷ்ய பாவனைகளோடையே இருந்தான். ஒரு சிஷ்யனாகவே இருந்து சிசுஷைகள் செய்து கொண்டிருந்தான். அப்படி பணிவிடைகள் செய்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் நித்திய நித்திய அனுஷ்டான பூஜைகளை எல்லாம் முடித்துவிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு தூங்க போய்விட்டார் முனிவர். அவன் என்ன செஞ்சான், முனிவருடைய பையன், அடுத்த நாளைக்கு உண்டான அடுப்பெரிப்பதற்கு சுள்ளிகள் பொறுக்க வேண்டும், தியானம் செய்வதற்கு தர்பைகள் வேண்டும், ஹோமங்கள் செய்வதற்கு சமித்துகள் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவன் காட்டை சுத்தி சருகுகளை எல்லாம் தாண்டி ஒவ்வொரு மரங்களை எல்லாம் தேடி சுள்ளி அடுப்பு எரிப்பதற்காக சுள்ளி நெருப்பு சுள்ளிக்கட்டைகளையும் அந்த தர்பை புல்லையும் நறுக்கி கொண்டு எல்லா இடங்களுக்கும் போய் அதை சேகரிக்கும் பணியில அவன் போயிட்டான். இங்கே முனிவர் அக்கறான்னு தூங்க ஆரம்பிச்சிட்டார். இந்த சமயத்துல அந்த ஊரினுடைய இளவரசர் அவர் அந்த பகுதிக்கு வந்தார். அந்த காட்டு பகுதிக்கு வராரு. வந்தவர் இந்த இடத்துல முனிவர் இருக்கிறதெல்லாம் பார்க்கிறார், பர்ணசாலையை பார்க்கிறார், குடிசையை பார்க்கிறார். ஹோமம் பண்ணின அந்த நெருப்பு அந்த கங்கு கொஞ்சம் கொஞ்சமாக போய்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறார். தூங்கிக்கிட்டு இருந்த முனிவரை பார்க்கிறார். அடடா, இந்த முனிவரை கொண்டு நாம ஒரு ஹோமம் செஞ்சால் என்ன, நாம இந்த ராஜ யோகம் நமக்கு பரம்பரை பரம்பரையாக கிடைக்கணும். என் அப்பா இப்ப ராஜாங்கம் பண்ணிட்டு இருக்கார், அதுக்கப்புறம் நான் ராஜாங்கம் பண்ணணும், அதுக்கப்புறம் என் பையன் ராஜாங்கம் பண்ணணும், அடுத்தடுத்து எங்க பரம்பரை வம்ச வம்சமா தழைக்கணும், இந்த நாட்டை இந்த இந்த குரு நிலப்பகுதியை நாம ஆட்சி செய்யணும், தொடர்ந்து ஆட்சி செய்யணும் அப்படின்னு அவன் ஆசைப்பட்டான். சரி, ஆசை ஆசையே அழிவுக்கு காரணம் அப்படின்னு புத்தர் சொன்னார் இல்லையா? இவனும் என்ன பண்ணிட்டான், ஆர்வ கோளாறு, ஆர்வம் இருக்கலாம், ஆனா ஆர்வ கோளாறு ஒருத்தனுக்கு இருக்கக்கூடாது. வேகம் இருக்கலாம், ஆனால் விவேகம் மிக மிக அவசியம். தூங்கிக்கிட்டு இருக்கிறவங்களை பொதுவாகவே எழுப்புறது பாவம். நான் என் மனைவி தூங்கிட்டு இருக்கான்னா எழுப்புறது அதை போல ஒரு பாவம் எதுவும் கிடையாது. என் பொண்டாட்டியா நான் எழுப்புறேன், அதெல்லாம் இங்க கதைக்கு ஆகாது. அவ ஒரு ஜீவன், அவ ஒரு உயிர், அவ ஒரு மனுஷி. அதனால இந்த உலகத்துல கணவன் தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப மனைவியா இருக்கட்டும், மனைவி தூங்கிட்டு இருக்கும்போது கணவனா இருக்கட்டும், அல்லது யாரோ ஒருவர் தூங்கிட்டு இருக்கும் போதா இருக்கட்டும், எழுப்பாதீங்க. அதுக்காக காலையில எட்டரை மணிக்கு ஸ்கூலுக்கு போகணும், குழந்தை தூங்கிட்டே இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட நேரம் தூங்குறதுக்கு அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கணுங்கிறத தான் இந்த சாஸ்திரங்கள், நூல்கள், தர்ம சாஸ்திரங்கள் எல்லாம் வரையறுத்து சொல்லியிருக்கு. நம்ம பாட்டுக்கு ஒரு ஒரு மதியத்துல ஒரு டயர்டா இருக்கு, உடல் அயற்சியா இருக்கு, தூக்க மாத்திரை போட்டிருக்காங்க நைட்ல அப்படின்னு ஒருத்தர் தூங்குறாருனாக்கா அவரை கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ்டா விட்டுணுங்கிறத தான் சாஸ்திரம் இப்படியாக சொல்லி வச்சிருக்கு. சரி, இந்த முனிவர் தூங்கிட்டு இருந்தார் இல்லையா, அப்பா கேட்ட இளவரசன் வந்தான் இல்லையா, அந்த இளவரசன் பார்த்துட்டு அவர் அடுத்த நாள் காலையில வந்து முனிவர் தூ முழிச்சிருக்கும் போது பார்க்கலாம்னு நினைக்கலாமா வேணாமா? அவசரம், ஆசை, புத்தி பேதலிப்பு, கர்ப்ப கோளாறு, கொப்பளிக்குது, முனிவரை எழுப்புறான். அவர் அயர்ந்து தூங்கிட்டு இருக்காரு. எழுப்புறான், நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு. இன்னும் எழுப்புறான், அசையவே இல்லாம படுத்துட்டு இருக்காரு. கோபம் வருது. ராஜா இல்லையா, இளவரசன் தானே, கர்வம் கம்பீரம், நான் ராஜா, நீ நல்லா தூங்கிட்டு இருக்க அப்படின்னு. ஆணவம் எங்க இருக்குதோ அங்க மரண அடி நிச்சயங்கிறது அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இன்னைக்கும். கர்வமே படக்கூடாது. கர்வம் இருந்ததுன்னா பொட்டேர்னு சாத்திடுவார் கடவுள், அல்லது ஒரு மாய சக்தி இருக்குல்ல, அது பொட்டேர்னு அடிச்சிடும். அது மாதிரிதான் இந்த இளவரசன் என்ன பண்ணிட்டான், கோபம், ஆத்திரம், நான் வந்திருக்கேன், இவன் என்னடா தூங்கிட்டு இருக்கான் அந்த முனிவர் அப்படின்ட்டு. பக்கத்துல ஒரு பாம்பு செத்து கிடக்கு. அந்த பாம்பை ஏதோ ஒண்ணு கடிச்சிருக்கு. அந்த கடிச்ச விஷம் அந்த விஷம் கொண்ட பாம்புக்குள்ளார ஏறி இந்த விஷம் பூந்து பாம்பினுடைய விஷம் முறிஞ்சு பாம்பும் செத்து போய் அக்கடான்னு கிடக்கு. அந்த பாம்பை தூக்கி, செத்து போன பாம்பை தூக்கி தூங்கிட்டு இருந்த முனிவருடைய மேல போடுறான். இது அதை விட பாவம் இல்லையா? இப்படி செஞ்சுட்டு அவன் அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிட்டான், நகர்ந்துட்டான். அதற்கு பிறகு சில மணி நேரங்கள் கழிச்சு பையன் வரான். எந்த பையன்? முனிவரோட பையன். முனிவரோட பையன் வந்து பார்த்தா அப்பா நல்லா தூங்கிட்டு இருக்காரு, அப்பா மேல ஒரு செத்த பாம்பு. அப்பா முனிவர், ஞான திருஷ்டி உள்ளவர். பையன் அதே நிஷ்ட நியம நிஷ்டங்களோட இருக்கிறவன். அப்படி இருக்கிறவன், அனுஷ்டானங்களை கடைபிடிக்கிறவன், அவனுக்கு இது தெரியாதா? வந்திருக்கிறது அவனுடைய அந்த அந்த இடத்துல ஏற்பட்ட வாசனையை முகர்ந்து கொண்டே வந்திருப்பது இளவரசன் அப்படிங்கிறத அவன் கணிக்கிறான். அந்த காலக்கணிதன் அப்படித்தானே முனிவர்களும் சித்த புருஷர்களும். அப்படி கணிச்சவன் அந்த பாம்பை எடுத்து தூக்கி போட்டுட்டு விறுவிறு விறுவிறுன்னு வேகமா அரண்மனையை நோக்கி போறான். நான் மன்னரை பார்க்கணும் அப்படிங்கிறான். இளவரசர் தான் பார்க்க முடியும், அவரைத்தான் நான் பார்க்கணும் அப்படிங்கிறான். இளவரசர்கிட்ட போய் யாரோ ஒரு முனிவர் மாதிரி ஒரு இளைஞன் இருக்கான், அவர் வந்திருக்காருங்க, நான் வந்து இளவரசர் தான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாருங்க. ஆஹா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், நான் நினைத்தது நடந்துருச்சு அப்படின்னு ஆணவத்துல இன்னும் இன்னும் குதியாட்டம் போட்டான். என்னன்னாக்க, முனிவருக்கு மேல தூங்கிட்டு இருந்தவருக்கு செத்த பாம்பை போட்டோம் இல்லையா, அலறி அடிச்சுட்டு கரெக்டா நாம தாங்கிறத தெரிஞ்சிருப்போம் அந்த ஆளு. அதனாலதான் நேரம் இங்க வந்துட்டான். இப்ப நாம நினைச்சபடி அந்த ராஜசூய யாகத்தை, அந்த ஹோமத்தை, அந்த பூஜைய, அந்த வேள்விய செஞ்சிடணும், அதுக்காக வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இளவரசன் போறான். கடும் கோபத்தோட இளவரசனை பார்க்கறான் முனிவருடைய பையன். ராஜாவோட பையன் சந்தோஷத்தோட இருக்கான், முனிவரோட பையன் கோபத்தோட இருக்கான். வாங்க வாங்க அப்படின்றான். என்னத்தடா வாங்க, தூங்கிட்டு இருந்த எங்க அப்பா மேல செத்த பாம்பை போட்டது நீ தானே, எனக்கு தெரியாதா? தூங்கிட்டு இருக்கிறவர் மேல அப்படி போடலாமா? செத்த பாம்பு போட்ட அந்த தீட்டுக்கு நீ ஆளாயிட்டியடா, சர்ப தோஷத்துக்கு நீ ஆளாயிட்டியடா, நீ நல்லா இருப்பியா? சாபம் கொடுக்குறான். முனிவரோட சாபம் பலிக்கும். முனிவரோட பையனுக்கு ஏற்பட்ட கோபம், அவனும் ஒரு சின்ன முனிவர் தானே, இளைய முனி தானே, அந்த இளைய முனி கோபம் இன்னும் சும்மா விடாதே. ஓ, உங்க அப்பா எங்க அப்பா மேல செத்த பாம்பை போட்டியில உங்க அப்பா ஒரு பாம்பா தான்டா சாவாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். சாபம் கொடுத்துட்டு போயிட்டான். அந்த அரண்மனை வாசல்ல மண்ணவாரி தூத்தாம சாபத்தை கொடுத்துட்டு போயிட்டான். அந்த சாபத்துக்கு அந்த ராஜாங்கம் ஆளானுச்சு. அந்த ராஜா ஆளானான். இளவரசன் அப்பாட்ட போய் அப்பா அப்பா அப்படின்னு நடந்த கதையெல்லாம் சொல்றான். அவருக்கு கை காலெல்லாம் நடுக்குது, வாயெல்லாம் குளறுது, தந்தி அடிக்குது. ஐயோ அரசாங்க மருத்துவரை வர சொல்லுங்க, எனக்கு பிபி ஏறுற மாதிரி இருக்கு, ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்கு, தலையை சுத்துது, ஏதாவது பண்ண சொல்லுங்க அப்படின்னாங்க. அரசாங்க மருத்துவர் வராங்க, மந்திரிகள் வராங்க, குருமார்கள் வராங்க, எல்லாம் வந்தாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவன் கிடக்குறான், சின்ன பையன் தான் அவன், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. நாம அழகா இந்த அரண்மனையிலேயே ஒரு அட்டகாசமான ஒரு பாதுகாப்பான ஒரு வசதி பொருத்தி உங்களை நாங்கள் அங்கே வைக்கிறோம், நீங்க அங்கேயே இருங்க, நீங்க அங்கேயே சாப்பிடுங்க, அங்கேயே தங்குங்க, எந்த பாம்பு என்னங்க, ஒரு துருண்டு எறும்பு கூட, கடுகளவு எறும்பு கூட வராது அப்படின்னு அங்க ஒரு குகையை போல அங்க கட்டி அங்க அப்பாவை உட்கார வச்சிடுறாங்க. அமைச்சர் உட்கார வச்சிடறாரு, குருமார் உட்கார வச்சிடறாரு, வைத்தியர் அடிக்கடி வந்து வந்து உள்ள போய் பார்த்துக்கிறாரு. அங்கேயே அவருக்கு சாப்பாடு. என்னதான் ராஜாவா இருந்தாலும் ஒரு அந்த அரண்மனைக்குள்ளாரே ஒரு சிறைவாசி போல வாழக்கூடிய ஒரு சாபம் அந்த ஆளுக்கு. உள்ளேயே கிடக்குறது, சாப்பிட்றது தூங்குறது சாப்பிட்றது தூங்குறது எல்லாமே அங்கதான். டிஸ்கஷன், மன்னர்களோட டிஸ்கஷன் எல்லாமே அங்கதான். வெளியில மன்னரை பார்க்கவே முடியாது, வந்தாக்கா பாம்பு கொத்திருமே அந்த பயம். செத்து போறது பயம் இல்லைங்க, ஆனா செத்து போயிடுவோமோ செத்து போயிடுவோமோ அப்படின்னு இருக்கிறத போல ஒரு மரண பயம் எதுவுமே கிடையாது. மரமான மரண பயத்தை காட்டிட்டாங்க அப்புறமா அப்படின்னு சுப்பிரமணியபுரம் படத்துல சசிகுமார் சார் டயலாக் எழுதியிருப்பாரு. அந்த இவர் சொல்லுவாரு ஜெய், அது மாதிரிதான் மரண பயத்தோடயே தான். தூங்க முடியல, தூங்குனா கனவு, கனவுல பாம்பு, பாம்பா இருக்கு, பாம்பு கனவா காண்றோம். இப்படிப்பட்ட ஒரு நாள் அந்த ராஜாவுக்கு கனிகள் கொடுக்குறாங்க, பழங்கள் கொடுக்குறாங்க. அந்த பழங்கள்ல ஒரு மாம்பழமும் இருக்கு. அந்த மாம்பழத்தை நறுக்கி அவரு சந்தோஷமா சாப்பிட்றாரு. மாம்பழம் யாருக்கு தான் பிடிக்காது? மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம்னு குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்த காலமெல்லாம் ஒண்ணு உண்டு. இன்னைக்கு குழந்தைகள் இருக்கு, ஆனா மல்கோவா மாம்பழம் பாட்டு இருக்கான்றது எனக்கு தெரியல. அதே போல மாம்பழத்துக்கும் பெருசா ஆசைப்படுற மாதிரியும் தெரியல. மாம்பழத்தையும் ஜூஸ் ஆக்கி கொடுத்தாதான் குழந்தைகள் சாப்பிடுதுங்க, அப்படி ஆகிப்போச்சு. சரி, அதை விடுங்க. அந்த மாம்பழத்தை எடுத்து சாப்பிட அங்க இத்துணூண்டு இருந்த பாம்பு தடக்குன்னு மாம்பழத்துல இருந்து கீழே விழுந்துச்சு. அந்த பாம்பு விஸ்வரூபம் எடுத்துச்சு. விஸ்வரூபம் மட்டும் இல்ல, படமும் எடுத்துச்சு. விஸ்வரூப படம் இல்ல, பாம்பு படம் எடுத்து விஸ்வரூபமா காட்சி தந்துச்சு. பொட்டேர்னு ஒரே கொத்து, ஒரே கொத்து.
ஒரே நொடி ராஜா செத்து போனான். அலறி அடிச்சுட்டு எல்லாரும் வந்து பார்த்தாங்க, ராஜா செத்து போயிட்டான். ஐயோ, முனிவருக்கு இப்படி நான் ஒரு துரோகம் பண்ணிட்டேன், முனிவர் மேல செத்த பாம்பை போட்டு ஒரு பெரிய தீட்டுக்கு நான் ஆளாயிட்டேன், சர்ப்ப தோஷத்துக்கு என் அப்பா ஆளாகிறதுக்கு நான் காரணம் ஆயிட்டேன், சர்பத்தால எங்க அப்பா செத்து போறதுக்கு நான் காரணம் ஆயிட்டேன், பெருமாளே ரங்கனே என்னை காப்பாத்து அப்படின்னு வேண்டிக்க அந்த பஞ்சனையாக அந்த பாம்பையே தன்னுடைய பஞ்சனையாக கொண்டிருக்கிற அந்த பெருமாள் அங்க வந்து, நான் பாம்பு மேலதான்ப்பா படுத்திருக்கேன், ஆனா பாம்பையே ஸ்டைலா தோல்ல போட்டிருக்கிறவர் சிவபெருமான் தான், நீ சிவபெருமானை நினைச்சு வேண்டுப்பா ராசா, உனக்கு சிவன் கண்டிப்பா கரா கடாட்சம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு போக, அந்த மகாவிஷ்ணு அருளியபடி சதா சர்வ காலமும் சிவ பூஜையை செய்து கொண்டே இருந்தான். சிவனாரை கொண்டு நினைத்து கொண்டே இருந்தான். கைகொள்ளாத வில்வங்களை கொண்டு பூஜித்து கொண்டே இருந்தான். சிவபெருமான் கெட்டவரா? சிவபெருமான் வில்லனா? இல்லை இல்லை, சாபத்துக்கு விமோச்சனம் தருபவர் தானே சிவன். சாபம் யார் வேணாலும் கொடுக்கலாம், நான் கொடுக்கலாம், நீங்க கொடுக்கலாம், யார் கொடுத்தாலும் சாபம் நிறைவேறிடுமா? நிறைவேறாது. முனிவருடைய சாபம் பலிக்கும். அப்படி முனிவருடைய சாபம் பலித்ததுனால வந்த விளைவுதான் இத்தனையும். ஆனா சாபத்திலிருந்து விமோச்சனம் தருவது அந்த கடவுள் தான். தெய்வத்தை சரணாகதி அடைந்தால் சாபத்திலிருந்து விமோச்சனம் அந்த ராஜாவுக்கு மட்டும் இல்லை, நமக்கே கிடைக்கும். அதனால தெய்வத்தை நாம் அதனாலதான் பற்றி கொள்கிறோம், அதனாலதான் கோயிலுக்கு போறோம், அதனாலதான் வழிபாடு செய்யறோம், அதனாலதான் பூஜைகள்லாம் பண்றோம். அப்போ சிவபெருமான் சாபத்திலிருந்து விமோச்சனம் கொடுத்துட்டார். விமோச்சனம் கொடுத்த கையோட அந்த மன்னன் சிவனாருடைய அந்த அருளை பெற்றுக்கொண்டவன் அங்கேயே ஒரு சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ண ஆரம்பிச்சான். அதற்கு பிறகுதான் அந்த சிவனுக்கு கைலாயத்திலிருந்து வந்ததுனால கைலாயநாதர் அப்படின்னு திருநாமம் அமைந்ததாக திருநெல்வேலிக்கு பக்கத்துல இருக்கிற கோடக நல்லூர் கைலாயநாதர் கோவிலுடைய ஸ்தல புராணம் விவரிக்குது. எப்படி? இது மட்டுமா? ராகு கேது தோஷங்கள் இந்த கோவிலுக்கு வந்தால், கோடக நல்லூர் கோவிலுக்கு வந்தால் நீங்கிடும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டுமா? செவ்வாய் பகவான் அங்காரகன் இங்க வந்து வழிபட்டு வரம் பெற்றதால செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இங்க வந்து வேண்டிக்கிட்டா செவ்வாய் தோஷம் நீங்கிடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்கு. ஒரு கல்யாணம் தடைபடுவதற்கு செவ்வாய் தோஷம் காரணமா இருக்கு. ஒரு கல்யாணம் தடைபடுவதற்கு அங்காரக தோஷம் முக்கியமானதா இருக்கு இல்லையா? அதே போல ஒரு கல்யாணம் தடைபடுவதற்கு சர்பதோஷமும் கால சர்ப தோஷமும் காரணமா இருக்கு. இவை அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஸ்தலமாக திகழ்வதாலதான் இந்த ஸ்தலம் திருமண பரிகார ஸ்தலமாக, திருமண வரம் தரக்கூடிய ஸ்தலமாக கோடகநல்லூர் கஷேத்திரம், கோடகநல்லூர் கைலாசநாதர் கோவில் திகழ்கிறது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. சரி, இந்த கோவில்ல எல்லா விசேஷங்களும் இருக்கு. நவகைலாய திருத்தங்கள்ல இந்த திருத்தலம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷமான திருத்தலங்களா சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, கோடகநல்லூர் கைலாயநாதர் கோவிலுக்கு வந்தால் அங்கே இருக்கிற நந்தி கொள்ளை அழகு. முருகன் விநாயகர்னு பரிவார தெய்வங்கள் எல்லாம் இருந்தாலும் கூட நந்தி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன, கல்யாணத்தால தடைபட்டு இருக்கிற கடை கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்குன்னு நினைக்கிற, கல்யாண வரன் இன்னும் தகையிலே அப்படின்னு வருந்துகிறவர்கள் இந்த ஸ்தலத்துக்கு, அவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கோடகநல்லூர் கைலாசநாதர் கோவிலுக்கு வந்து விரலி மஞ்சள் ஐம்பத்தி எட்டு விரலி மஞ்சளை ஒரு மஞ்சள் சரட்டில் கட்டி அதை நந்தி தேவருக்கு சார்த்தி வேண்டிக் கொண்டால் சீக்கிரமே டும் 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 டும்னு கொட்டி மேளம் கெட்டி மேளம் அடிக்கும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை, சிவாச்சாரியர்கள் சொல்கிற ஐதீகம். அதே போல இங்க இருக்கிற ஒரு அம்பாளுக்கு நாகாம்பிகை அப்படின்னே பேரு, சரையாட்சி அப்படின்னே பேரு, சர்பாட்சி அப்படின்னே பேரு. சர்பத்துக்கு ஆட்சி செய்பவள் இவளாம், நாகத்துக்கெல்லாம் அம்பிகையாக தேவியாக தேவதையாக திகழ்பவள் அப்படிங்கிற ஒரு சன்னதியும் இந்த கோவில இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப சாநித்தியமாக பார்க்கப்படுது. அதனால இந்த கோவிலுக்கு வந்து செந்நிற ஆடை சார்த்தி வேண்டிக் கொண்டாலும் புண்ணியம். அதே போல இந்த சுத்துப்பட்டுல இருக்கிற சிவன் கோவில்ல இந்த சிவலிங்க திருமேனி தான் பிரம்மாண்டமான சிவலிங்க திருமேனி. அப்படி எப்படி தஞ்சை பெருவுடையார பார்த்தாலே நமக்கு அழுக வந்துருது, அப்படி பிரம்மாண்டம். அதே போல திருநெல்வேலிக்கு பக்கத்துல கோடகநல்லூர் அப்படின்ற ஊர்ல குடிகொண்டிருக்கிற கைலாயநாதருக்கு எட்டு முழ வேஷ்டி எட்டு வாங்கி சாத்தணும். அவ்வளவு பிரம்மாண்டமான சிவபெருமான், அவ்வளவு பிரம்மாண்டமான சிவலிங்க திருமேனி. பார்த்தாலே பரவசம் தொத்திக்கும். பார்த்து ஐந்து நிமிடம் நின்னாலே கரகரன்னு கண்ணுல தண்ணி வந்துடும். அப்படி உங்களால எட்டு முறை வேஷ்டி எட்டு வாங்கி சிவனுக்கு சாத்தினால் உங்களுக்கு செல்வத்தில் உண்டான தடைகள் நீங்கும், ஐஸ்வர்ய கடாட்சம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதே போல துவரம் பருப்பு நெய்வேத்தியம் செய்வதோ அல்லது துவரம் பருப்பை அந்த கோவிலுக்கு தானமாக வழங்குவதோ மகா புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏங்க, எனக்கு நான் திருநெல்வேலிக்கு போனேன், கோடகநல்லூர் சாமியை கும்பிட்டேன், நீங்க சொன்னதுபடியே ஐம்பத்தெட்டு விரலி மஞ்சள் சரணெல்லாம் வச்சுக்கிட்டேன், ஆனா துவரம் பருப்பு அந்த கடை ஊர்ல கிடைக்கல, நானும் எடுத்துட்டு போலீங்களே, ஐயோ எனக்கு இப்போ போக முடியாதுங்க, எங்க வீட்டுக்காரரு துபாயில வேலை பார்க்குறாரு, எங்க வீட்டுக்காரர் வந்தோடனே தான் நான் போக முடியும், என் பையனுக்கு தான் கல்யாணம், அவன் அபுதாபியில வேலை பார்க்குறான், அமெரிக்காவில் வேலை பார்க்குறான், என்னங்க செய்யறது அப்படின்னு தவிக்கிறவங்க கவலையே பட வேணாம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏழ்மை நிலையில இருக்கிற யாராவது ஒரு நாலு பேருக்கு ஒரு அரை அரை கிலோ துவரம் பருப்பு வாங்கி கொடுங்க.
அதே போல துவரம்பருப்பால் செய்த உணவு பண்ணி யாருக்காவது கொடுங்க. உங்க பையன் வந்த உடனே நீங்க கூட்டிட்டு போய் அந்த பையனை கூட்டிட்டு போயோ அல்லது பெண்களை கூட்டிட்டு போயோ மகளை கூட்டிட்டு போயோ அப்படி வேண்டிக்கங்க. அல்லது இதையெல்லாம் தாண்டி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, என் பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுங்க, என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, ஆனா எங்க வீடு நாலு வீடு தள்ளி இருக்கிற ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆகாம கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த தகவலை சொல்லுங்க. திருநெல்வேலிக்கு போக சொல்லுங்க. திருநெல்வேலியிலேருந்து இருபது கிலோமீட்டர்ல இருக்கிற அந்த கோடகநல்லூர் கோயிலுக்கு போக சொல்லுங்க. அங்க இருக்கிற கைலாசநாதரையும் சிவகாமி அம்மையையும் சர்ப்பம் போக்குகிற, சர்ப்பதோஷத்தை போக்குகிற, கால சர்ப்பதோஷத்தை நீக்குகிற, செவ்வாதோஷத்தை நீக்குகிற அந்த திரு கோயிலுடைய மண்ணு நம்ம காலில் பட்டாலே புண்ணியம், தோஷங்கள் விலகும், வீட்டுல இருக்கிற தரித்திரம் விலகிடும், தெய்வ கடாட்சம் பரிபூர்ணமா நம்ம வீட்டுல கிடைக்கும். நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைகள் கல்வி கேள்வியில சிறந்து விளங்குவாங்க. வீட்டுல இருக்கிற கடன் பிரச்சனை காணாம போயிடும், தவிடுபொடி ஆயிடும். என்னுடைய மானம் அவமானம் எல்லாத்தையும் அழுதுட்டு நிக்கிறேன்னு கதறுங்க. உங்களுடைய மானம் மரியாதை எல்லாமே திரும்ப கிடைக்கும். இழந்த பதவியை பெறுவீர்கள், இழந்த கௌரவத்தை பெறுவீர்கள். கோடக நல்லூர் நம்மை குறைவின்றி வாழ வைக்கிற ஒரு ஸ்தலம். கைலாயநாதர் நம்மை கவலைகளை எல்லாம் போக்கச் செய்து தோஷங்களை எல்லாம் நீக்கச் செய்து கல்யாண வரம் தருவார் அப்படிங்கிறது சத்தியம். வணக்கம்.